இந்த வாடிக்கையாளர்கள் நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு. ஆனால் நிற்கிற அந்த காரு, கடைசியில் நிற்கிற காரு உங்களுக்கு வெள்ளிச்சந்தை main road. வெள்ளிச்சந்தை மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தான் வரும் பார்த்துருங்க இந்த வீட்டுக்கு. வெள்ளிச்சந்தை ஜங்ஷன், மெயின் ஜங்ஷன்ட்டு இருக்குது ஒரு வீடு. என்ன பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே வீடு தான். ஒரு ஒன்பதரை சென்ட்டில் ஒரு வீடு இருக்குது. வீடு என்ன வேலை முடியலை. இது உங்களுக்கு பாதை, பொது பாதை. ஒரு ஒன்பதரை சென்ட்டில் இருக்குது. இங்கே சென்ட்டுக்கு ஆறு ரூபா வரைக்கும் விலை உண்டு. இங்கே ஒரு சென்ட்டுக்கு ஆறு ரூபா வரைக்கும் விலை உண்டு. பார்த்துருங்க, அருமையான ஒரு வீடு. வீடு வேலை முடியலை. ஒன்பதரை சென்ட். அவங்க இப்போ இடத்துக்கு விலை தான் கேட்குறாங்க. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஒன்பதரை சென்ட். இது உங்களுக்கு வழி. அந்த பக்கத்தில் பின்னாடி எல்லாம் உங்களுக்கு வீடு இருக்குது. இந்த பக்கத்துலேயும் வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு வழி வேறு, இந்த இந்த வழி வராது. ஒன்பதரை சென்ட், ரெண்டு பெட்ரூமு. ஆனால் வேலை முடியலை, வீடு தரப்படலை, ஒன்றும் முடியலை. விலை அவங்க ஏதோ கொஞ்சம் கஷ்டத்தினால விலை கொடுக்குறாங்க. அட்டாச் பாத்ரூமு. இது எல்லாமே நம்ம தான் இன்னும் பார்த்துக்கிடணும். பத்து லட்ச ரூபாய்க்கு வேலை இருக்குது வீட்டுக்கு. இடம் வாங்கினா வீடு ஃப்ரீன்னு சொன்ன மாதிரி அருமையான ஒரு இடம். இது இது உங்களுக்கு காமன் பாத்ரூம். இது பெட்ரூம். இது பெட்ரூமு, காமன் பாத்ரூமு. என்ன இருக்கு பாருங்கள், இடம் கிடக்கு பின்னாடி. ஒன்பதரை சென்ட். இது எங்கே இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளிச்சந்தை பக்கம். வெள்ளிச்சந்தை பக்கத்தில் வெள்ளிச்சந்தை பக்கத்தில் உங்களுக்கு இருக்குது இந்த வீடு. வெள்ளிச்சந்தை வெள்ளிச்சந்தை பக்கத்தில் உங்களுக்கு வெள்ளமடி, வெள்ளிச்சந்தை இந்த லைனில் வரும். இந்த வீடை பார்த்துருங்க, அருமையான ஒரு வீடு. வீடு ஃப்ரீ. இடத்துக்கு தான் விலை கேட்குறாங்க. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஒரு சென்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதரை சென்ட்டு. இங்கே எல்லாம் விலை உண்டு. வெள்ளிச்சந்தை பக்கம் மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்ரு கூட வர வேண்டாம். மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு நூறு மீட்ரு வர வேண்டாம். மெயின் ஜங்ஷன்லேருந்து தான் உங்களுக்கு நூறு மீட்ரு நான் சொல்கிறது. மெயின் ஜங்ஷன் தானே, மூணு முக்கு ஜங்ஷன்லேருந்து தான் நூறு மீட்ரு நான் சொல்கிறேன். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப குறவு. ஒரு மூணு வீடு தாண்டி வந்தால் போதும். அருமையான ஒரு இடம், பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். லேண்டுகள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எங்களுக்கு நிறைய இருக்குது. யாருக்கு வேணும்னாலும் எங்களை நீங்கள் கூப்பிட்டுடுங்க. அப்புறமா சேனலை பார்த்துட்டு உங்களுக்கு யாருக்காவது வாங்கணும்னு அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்களே, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. வாங்க பேசிக்கலாம்.